திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, அக்டோபர் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அக்டோபர் மாதம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க, இந்த கிரக சேர்க்கையினால என்னென்ன யோகங்கள் உங்க ஜாதகத்துல நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். முதல்ல குரு பகவான் 18ஆம் தேதி மிதுன வீட்டிலிருந்து கடக வீட்டுக்கு உச்சம் பெற்று வருகிறார். அடுத்தது சுக்கிர பகவான், சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய 9ஆம் தேதி உங்களுக்கு கன்னியா வீட்டுக்கு வருகிறார். சூரியன் 17ஆம் தேதி கன்னி வீட்டிலிருந்து துலா வீட்டுக்கு வருகிறார். அதே போல புதன் 24ஆம் தேதி விருச்சிக வீட்டுக்கும், செவ்வாய் 27ஆம் தேதி துலா வீட்டிலிருந்து விருச்சிக வீட்டுக்கும் மாறி வருகிறார். சுக்கிரன் இந்த இடத்துல நீசமாகிறார். இருப்பினும் சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை பெறும் பொழுது இது நீசபங்க ராஜயோகத்தையும் கூட ஒரு சிலருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. பிளஸ் சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனையும் ஆகி என்னென்ன யோகங்களை தரார் அப்படிங்கிற நம்ம பார்க்கலாம். முதல்ல பாத்துட்டீங்கன்னா இந்த குரு இந்த இடத்துல இருக்கும் பொழுது செவ்வாய் இங்க நிற்பார். அப்போ குருவுக்கு கேந்திரத்தில் செவ்வாய் இருக்கும் பொழுது குரு மங்கள யோகம் வேலை செய்யும். உங்க ஜாதகத்துல குரு செவ்வாய் சேர்க்கையோ அல்லது குரு செவ்வாய் பார்வையோ கேந்திர திரிகோணம் ஏறினாலும் இந்த யோகங்கள் உங்களுக்கு வேலை செய்யும். ஒண்ணு. அடுத்தது பாத்துட்டீங்கன்னா இந்த செவ்வாயும் புதனும் சேர்ந்து யுக்த யோகமாக வேலை செய்ய போகுது. இந்த யுக்த யோகம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நல்ல நாலேஜ் கொடுக்கும். எந்த இடத்துல இருக்கின்றீர்களோ அந்த இடத்துல உயர் பதவி புகழ கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் பாத்துட்டீங்கன்னா முழுக்க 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 உங்களுக்கு வீடு, மனை, சொத்துக்கள், பெயர் புகழோட வாழக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அடுத்தது சூரியனும் புதனும் சேர்ந்து புதாத்திய யோகமாக செயல்பட போகுது. சூரியனும் புதனும் சேர்ந்த நல்ல அறிவு, கூர்மையான திறமைகள், கூர்மையான அறிவு, எதை செய்தாலும் அங்க கிங்கா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அடுத்தது பாத்துட்டீங்கன்னா இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்றாங்க. சூரியனும் செவ்வாயும் சேர்ந்தா இதை வந்து மகா யோகம்னு சொல்லுவோம். அதே போல பெண்கள் ஜாதகத்திலிருந்து தான் இது மாங்கல்ய தோஷம் அப்படிங்கிறதும் எடுத்துக்கணும். அதே போல சூரியனும் குருவும் சேர்க்கையாகக்கூடிய காலகட்டங்களை கூட சிவராஜ யோகம் வேலை செய்யும். சிவராஜ யோகம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கோவில் கட்டுறது, உயர் புகழ் பதவி கிடைப்பது, இதெல்லாமே இந்த கிரகங்களுடைய சேர்க்கையினால நடக்கக்கூடிய பலன்கள். இந்த மாதம் இதெல்லாமே உங்க ஜாதகத்தில் இருந்ததுன்னா இன்னும் கூடுதலாக யோகங்கள் வேலை செய்வதற்கான அமைப்பு உண்டு. இப்போ ஒவ்வொரு ஜாதக ரீதியாகவும் ஒவ்வொரு ராசி ரீதியாகவும் நம்ம எப்படி இருக்கும் அப்படிங்கிற நம்ம முழுமையா பார்க்கலாம். கன்னி ராசிக்குண்டான அக்டோபர் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். கன்னி ராசி, ராசியின் அதிபதியும் 10ஆம் அதிபதியுமான புதன் 2ஆம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு வரப்போகிறார். ராசி அதிபதி 2ஆம் இடத்துக்கு வந்தாலே பணம் வர உண்டு. இந்த மாதம் முழுவதும் பணப்புழக்கம் நிச்சயமாக உண்டு, பொருளாதார வளர்ச்சி உண்டு. ஏன்னா உங்களுக்கு வந்து கண்டசனி நடந்துட்டு இருக்குது. கண்டசனி நடந்துட்டு இருக்கிறப்ப கொஞ்சம் தொழில் வளர்ச்சி குறையும், பணம் பத்தாது, தேவைக்கு பணம் கிடைக்காது, பொருளாதாரத்துக்கு உண்டான, அதாவது வீட்டு தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கு உண்டான பணம் எல்லாமே வந்து கொஞ்சம் லாக் ஆகும். ஆனா இந்த மாசம் ராசி அதிபதி 2ஆம் வீட்டுக்கு வரும்பொழுது பணப்புழக்கங்கள் அதிகரிக்க போகுது, பொருளாதாரம் சிறப்பாக இருக்க போகுது, உங்க பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைக்க போகுது.
அதே போல குடும்பத்துல ஒரு சந்தோஷங்கள் நடக்க போகுது. 10 கூடவே 2ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது தொழில் மூலமாக நல்ல வளர்ச்சியும் தொழில் மூலமாக நல்ல லாபங்களும் நல்ல பணவரவும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் இந்த புதன் பகவான். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா அடுத்தது 2 மற்றும் 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்குள்ளே நீசமாக போகுது 9ஆம் தேதிக்கு மேல. ஆனாலும் லக்னாதிபதியும் 2ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை ஆகும் பொழுது அந்த நீசத்தன்மை கொஞ்சம் குறையும். தேவையில்லாத விரயங்கள் குறைய போகுது. தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்க போகுது. தந்தையினுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்க போகுது. அப்பாவுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்க போகுது. அதே போல 9, 10 பரிவர்த்தனை. அப்ப தர்ம கர்மாதிபதி யோகம், தந்தை மூலமாக பண வரவு, தொழில் வளர்ச்சி இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். நல்ல அமைப்பு. சுக்கிரன் உங்களுக்கு நீசமானாலும் கூட பெரிய பாதிப்புகள் இல்லை கன்னியை பொறுத்த வரைக்கும். அடுத்தது பாருங்க, 3 மற்றும் 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அவர் போய் இருக்கக்கூடிய வீடு 2ஆம் வீட்டுல இருக்குது. அப்போ 3 கூட 2ஆம் வீட்டுல இருந்ததுன்னா உங்க குடும்ப தேவைக்கும் பணத்துக்குண்டான அதிக ஹார்ட் எஃபோர்ட் பண்ண போறீங்க, முயற்சிகளை அதிகப்படுத்த போறீங்க. செய்கின்ற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தரப்போகிறார். நீங்க எதை தொட்டாலும் லாபம், மண்ணை தொட்டாலும் பொன்னாக மாறக்கூடிய ஒரு காலகட்டங்கள். குடும்பம் சந்தோஷமா இருக்க போகுது. அப்ப 8 கூடைய 2ஆம் வீட்டுல இருந்தா விபரீத ராஜயோகங்கள், ஷேர் மார்க்கெட் யோகம்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா? சிறு வருமானம் மூலமாக பெரும் பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. 8, 2 தொடர்பு ஏற்பட்டாலே கண்டிப்பாக விபரீத ராஜயோகங்கள். திடீர்னு பணம் வர்றது, ஒரு சின்ன அமௌண்ட் போட்டு பெரிய அமௌண்ட் எடுக்கிறது, லாட்ரி மூலமாக பணம் சம்பாதிக்கிறது, இதெல்லாம் சூப்பரா இருக்க போகுது. அப்ப அந்த இடத்துல குரு பார்க்கும் பொழுது நீங்க எதிர்பார்த்தது எதிர்பார்த்த நேரத்துல கிடைக்க போகுது. அடுத்தது குரு பகவான். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 4 மற்றும் 7ஆம் அதிபதியாகி உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல உச்சமாக போகிறார். அப்ப 4 கூட உச்சமாச்சுன்னா ஆரோக்கியம் நல்லா இருக்க போகுது. அம்மாவுடைய ஆரோக்கியத்தோட சேர்த்து தாய் மூலமாக உதவிகள் கிடைக்க போகுது. வீடு, மனை, சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் கை வந்து சேரப்போகுது. ஒரு வீடு விற்கிறீங்க, ஒரு நிலம் விற்கிறீங்க அப்படின்னா இந்த மாசம் வித்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான ஒரு நல்ல பண வரவு கிடைக்கும், லாபம் அதிகமாகும். கொச்சார்படி லாபங்கள் பெருகக்கூடிய காலகட்டங்கள். இப்போ ஒரு சிலர் பார்ப்பாங்க, இந்த வீட்டை வித்துட்டு வேற வீடு வாங்கலான் இருக்கோம், இந்த சொத்தை வித்துட்டு, இந்த இடத்த வித்துட்டு, இந்த வண்டியை வித்துட்டு வேற ஏதாவது புதுசா வாங்கலான் இருக்கீங்கன்னு நினைச்சீங்கன்னா, இப்போ ஒரு அமௌண்ட் நீங்க வந்து பிக்ஸ் பண்றீங்கன்னா, இந்த காலகட்டங்களை பிக்ஸ் பண்ணீங்கன்னா அது நீங்க என்ன அமௌண்ட் சொல்றீங்க அந்த அமௌண்ட் கரெக்டா, அந்த வேல்யூஷன் கரெக்டா வரும். நீங்க சொல்ற அமௌண்ட் அப்படியே கிடைக்கும். இல்ல அதுக்கு அதிகமாவே உங்க ஜாதகத்துல தசாபுத்திகள் நல்லா இருந்தா அதை விட அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அப்ப அவரே 7ஆம் அதிபதியுமாகி 11இல் இருக்கும் பொழுது கணவர் மூலமாக லாபங்கள், மனைவி மூலமாக லாபங்கள், பார்ட்னர் மூலமாக லாபங்கள் இதெல்லாம் வரப்போகுது.
எதிர்பார்த்த வரன் இந்த மாசத்துல பாத்துட்டீங்கன்னா நல்ல வரன் வரணும், நல்ல வசதி வாய்ப்புகளோட வரணும், நீங்க எதிர்பார்த்த குடும்பம் அமையணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, ஏன்னா உச்சமாகறாரு இல்லையா குரு, அதனால அதெல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவார். நீங்க எப்படி எதிர்பார்க்கிறீங்களோ அது எல்லாமே இந்த கன்னியா ராசிக்கு இந்த மாசம் நடக்க போகுது. சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ராசிக்குள்ள 12ஆம் அதிபதியாகி 17ஆம் தேதி வரைக்கும் ராசிக்குள்ளேயே நிற்கிறார். அப்ப ராசிக்குள்ள சூரியன் நிற்கும் பொழுது நல்ல நிம்மதியான தூக்கம், கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்து அந்யோன்ய குறைபாடுகள் எல்லாமே விலக போகுது. ஏன்னா குருவும் பாத்துட்டீங்கன்னா சனியை பாக்குது. அப்போ உங்களுக்கு கண்டச்சனியாக இருந்தாலும் கூட இந்த குரு பார்வை சனி மேல படும் பொழுது, குரு அதாவது சனி கொடுப்பதை யாரால தடுக்க முடியாதுங்க, கெட்டதா இருந்தாலும் நல்லதா இருந்தாலும். பட் இந்த குருவினுடைய பார்வை அப்படிங்கும் பொழுது என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, அவர் ஒரு வகையில வழிகளை கொடுத்துட்டு இருந்தாலும் கூட இந்த குரு பின்னாடி மருந்து போல செயல்படுவார். ஏதோ ஒரு ஆறுதலுக்கு நல்லது பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மாசம் உங்களுக்கு இந்த சூரியன் வந்து நேரா சனியினுடைய பார்வையில 17ஆம் தேதி வரைக்கும் இருந்தாலும் கூட நிம்மதியான உறக்கம், கணவன் மனைவிகளுக்கு வந்து கருத்து வேறுபாடுகள் விலகிறது, இப்ப சனி பகவானுடைய தாக்கம் கொஞ்சம் குறைய போகுது. அப்ப பணவரவு எல்லாமே நல்லா சிறப்பா இருக்க போகுது. வெளிநாடு வெளியூர் பயணங்கள், பயணத்தின் மூலமாக வெற்றி, இதெல்லாம் கிடைக்க போகுது. அப்ப 17ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா இந்த சூரியன் நீசமாகுது. அப்போ 17ஆம் தேதிக்கு மேல பிளானிங், இது சார்ந்த பிளானிங் வச்சுக்கூடாது. வெளிநாடு வெளியூர் போறது இதெல்லாம் வைத்துக் கொள்ளக்கூடாது. சோ எதாக இருந்தாலும் இந்த ஜாதகத்துல முழுமையான யோகத்தை பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உண்டு. நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்க போகுது. ராசி அதிபதி வலுப்பெற போகிறார். குரு உச்சமாகி உங்களுக்கு நன்மைகளையும் லாபத்தையும் அதிகப்படுத்தி கொடுக்க போகிறார். சோ கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்க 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 நன்மைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கு. இதெல்லாமே ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாகவும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம சரணம்.